திராவிட மாடல்கள் ஒரு பக்கம், சினிமா செலிபிரிட்டிஸ் ஒரு பக்கம். இவர்களெல்லாம் ஹிந்தியை வந்து திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் மட்டும் ஹிந்தி வேண்டாம் போடா, ஹிந்தியை திணிக்காதீர்கள், மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. திமுக மட்டுமல்லாது பிற கட்சிகள், இப்ப புதிதா டிவிகே கூட, ஏன் இந்த மும்மொழி கொள்கை வேண்டாம்? இந்த திமுக நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்லயே தமிழ் மட்டுமல்லாது இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்க கொள்ளக்கூடிய வசதி இருக்கு. அப்போ அரசு மாணவர்களுக்கு இந்த வசதி இல்லை. அதை தான் மத்திய அரசு கொண்டு வருது. பிள்ளை மட்டும் ஹிந்தி கத்துக்கணும், வேற மொழி கத்துக்கணும். கல்வித்துறை அமைச்சரோட பையன் தமிழை தவிர்த்தேன், பிரெஞ்சை படித்தேன்னு சொல்றான். ஆனா எங்க வீட்டு பிள்ளைங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த வசதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே. ஹிந்தி வேண்டாம் போடா, ஹிந்தியை திணிக்காதீர்கள், மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. திமுக மட்டுமல்லாது பிற கட்சிகள், இப்ப புதிதா டிவிகே கூட, ஏன் இந்த மும்மொழி கொள்கை வேண்டாம்? யாருக்கு வேண்டாம்? இது புதுசா இல்லை இப்பதான் கொண்டு வராங்களா, இல்லை முன்னாடியே இருக்கா? யாரு கற்றுக்கொள்கிறார்கள், யாரு கற்றுக்கொள்ளவில்லை? இந்த திமுக நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்லேயே தமிழ் மட்டுமல்லாது இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்க கொள்ளக்கூடிய வசதி இருக்கு. அப்போ அரசு மாணவர்களுக்கு இந்த வசதி இல்லை. அதை தான் மத்திய அரசு கொண்டு வருது. இந்த தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன்னா தமிழை கூட ஒழுங்காக கற்றுக்க முடியல. ஏன்னா அப்படிதான் இருக்கு நம்ம கல்வி திட்டம். எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு அஞ்சாம் கிளாஸ் புக்கை படிக்க தெரியல, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு ரெண்டாம் கிளாஸ் புக்கை படிக்க தெரியல. தமிழையும் நாம் ஒழுங்காக வளர்க்கலை, பிற மொழியையும் நாம் கற்றுக்கொள்ள, நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக்கொள்ள வசதியை ஏற்படுத்தி கொடுக்கல. இங்க பாரபட்சமாக தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய வசதி பிற்படுத்தப்பட்ட நலிந்த வகுப்பினருக்கு, பழங்குடியினருக்கு, வசதி இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த வசதி கிடைக்கல. அதுக்கான நிதியை மத்திய அரசு கொடுக்குது. ஆனால் நிதி மட்டும் வேணும், ஆனா மும்மொழி கொள்கையை நான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த திராவிட மாடல். இது நியாயமா? உங்க பிள்ளை மட்டும் ஹிந்தி கத்துக்கணும், வேற மொழி கத்துக்கணும். கல்வித்துறை அமைச்சரோட பையன் தமிழை தவிர்த்தேன், பிரெஞ்சை படித்தேன்னு சொல்றான். ஆனா எங்க வீட்டு பிள்ளைங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த வசதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? திராவிட மாடல்கள் ஒரு பக்கம், சினிமா செலிபிரிட்டிஸ் ஒரு பக்கம். இவர்களெல்லாம் ஹிந்தியை வந்து திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் மட்டும் மாநிலம் விட்டு மாநிலம் பல படங்களை நடிச்சு பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அங்க போய் ஹிந்தி பேசுறாங்க, அங்க உள்ள க்ரௌடை அட்ராக்ட் பண்றதுக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும் வந்துட்டு நாங்கள் வந்து ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், ஹிந்தி வேண்டாம் போடான்னு ஒரு டிஷர்ட்டை போட்டு காமிச்சிடுறாங்க. நாம அதையெல்லாம் ஐயோ தலைவரே சொல்லிட்டாரு, நம்ம வந்து ஹிந்தியை நாம எதிர்க்கணும்னு சொல்லி நாம கூட்டமா கிளம்பிடுறோம். இந்த தமிழகத்துல பல கோடி மக்கள் பல மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்கிறார்கள். மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி. இவங்கெல்லாம் ஏதோ ஒரு சூழல்னால அவங்க மாநிலத்திலிருந்து நம்ம நா நம்ம ஊருக்கு வந்து தன்னுடைய வேலையை தொடரும் போது அந்த பிள்ளைங்களை படிக்க அஞ்சாம் கிளாஸ்ல இருந்தோ ஏழாம் கிளாஸ்ல இருந்தோ இன் பிட்வீன் அவங்க அந்த ஸ்கூலை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு போனால் அவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. ப்ரைவேட் ஸ்கூலில் இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில். அப்படிப்பட்ட பிள்ளைங்க லாங்குவேஜ் இஷ்யூனால அவர்களுக்கு ஆப்ஷன் இல்லாதனால படிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம மாநிலங்களை நாடி வந்த பிற மொழிக்காரர்களுக்கு இந்த மும்மொழி கொள்கை வசதியாக இருக்கும். அதை தான் தேசிய மாடல் நமது மோடி ஐயா கொடுக்குறாரு. அதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த திராவிட மாடல்.